Welcome to our Chendur Vasumathi kitchen. இன்றைக்கி சிக்கன் Dum பிரியாணி பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ பாசிமதி ரைஸு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு அரை கிலோ சிக்கன் கழுவி மஞ்சள் உப்பும் போட்டு கொஞ்சம் விரவி எடுத்து வச்சாச்சு. அதுக்கு தேவையான பொருட்கள்: 5 பல்லாரி, 3 தக்காளி, 3 பச்சை மிளகாய், அரை கப்பு தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வத்தல் மல்லி எல்லாம் சேர்ந்த ஒரு பொடி, அப்புறமா கரம் மசால் பொடி, மல்லி புதினா, தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் அந்த ஐட்டெல்லாம், நெய். இது பண்ணுறதுக்கு ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். 2 ஸ்பூன் நெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டாச்சு. வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், வெங்காயம் வதக்கிட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கியாச்சு. நம்ம வச்சுருக்கிற பச்சை மிளகா, மல்லி, புதினா, 2 ரம்பால இருந்துச்சு அதுவும் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிற மசாலா, கரம் மசாலா, இந்த எண்ணெயில் லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த எண்ணெயில் போட்டோம்னா அந்த கலர் கொஞ்சம் நல்லா வரும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி, அது கூடயே தயிர், பாதி அளவு உப்பு. தக்காளி போடும்போது உப்பு போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தக்காளி நல்லா மசிஞ்சிரும் சீக்கிரம். ஆன் பண்ணிட்டியா? அது வதங்கிருச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. இந்த சிக்கன் போட்டு வதக்க வேண்டியதுதான். சிக்கனில் ஏற்கனவே மஞ்சள் போட்டு தான் விரவி வச்சுருக்கேன். அதனால் மஞ்சள் போடணும்னு அவசியம் இல்லை.
இன்னும் கொஞ்சம் வேகணும். சிக்கன் இன்னும் கொஞ்சம் வேகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்ற வேண்டியதுதான். தண்ணி ஊற்றுறது அளவு என்னென்னா 1க்கு 2 அளவு. ஏற்கனவே நான் பாஸ்மதி ரைஸை கொஞ்சம் நேரம் நான் ஊற வச்சுருக்கேங்கிறதுனால ஒரு கிளாஸ் என்ன செஞ்சுக்கலாம், குறைச்சிக்கிடலாம். அப்போ 1க்கு 1.5 மெஷர் வச்சுக்கலாம் பாசுமதி ரைஸுக்கு. நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டோம் அப்படிங்கிறதுனால. சிக்கன் வெந்துட்டான்னு கொஞ்சம் பார்ப்போம். சிக்கன் வெந்ததுக்கப்புறமா அதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். சிக்கன் கொஞ்சம் வெந்துட்டு தண்ணி நான் 1க்கு 1.5 அளவு தண்ணி எடுக்க போகிறேன். இந்த ஸ்டேஜில் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருந்தால் தான் ரைஸும் சேர்ந்து வரும்போது உப்பு கரெக்டாக இருக்கும். நம்மளோட பிரியாணி ரெடி.